Welcome to உபயோக சிந்தனை சிறுவர் கதைகள். தலைப்பு ஏமாற்று வேலை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. வெளியூரில் இருந்து ஊர் திரும்பினான் செல்வந்தன். அவன் வைத்திருந்த பணப்பை வழியில் எங்கோ விழுந்து விட்டது. பையில் நூறு பொற்காசுகள் வைத்திருந்தான். பணத்தை காணாமல் பதறினான். செய்வது அறியாமல் வருந்தினான். உடனே அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. பணப்பையை தருபவருக்கு பத்து பொற்காசுகள் பரிசு என்று அறிவித்தான். அந்த பணப்பை ஏழை உழவன் ஒருவன் கையில் கிடைத்தது. காசுக்கு ஆசைப்படாமல் நேர்மையாக அந்த உழவன் அறிவிப்பை பார்த்துவிட்டு செல்வந்தன் வீட்டிற்கு வந்தான். இவர்தான் பணப்பையை தொலைத்திருக்க வேண்டும் என்று எண்ணினான். பணப்பையை வாங்கியதும் செல்வந்தன் மகிழ்ச்சி அடைந்தான். பத்து பொற்காசுகள் பரிசு தருவதாக அறிவித்தது நினைவிற்கு வந்தது. பரிசு தராமல் ஏமாற்ற என்ன செய்யலாம் என்று சிந்தித்தவன், பையில் நூற்றி இருபது பொற்காசுகள் வைத்திருந்தேன், நூறு பொற்காசுகள் தான் உள்ளன என பொய் கூறினான். இருபதை திருடிவிட்டாய், நல்லவன் போல கொண்டு வந்து தருகிறாயா என கோபத்தை வரவழைத்து கொண்டு கத்தினான். பணப்பையை அப்படியே கொண்டு வந்தேன், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க என்றான் உழவன். யாரை ஏமாற்ற இப்படி பொய் சொல்கிறாய்? கத்தினான் செல்வந்தன். ஊர் மக்கள் கூடி விட்டனர். வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்தது. பையில் நூற்றி இருபது பொற்காசுகள் வைத்திருந்ததாக சாதித்தான் செல்வந்தன். பையை வாங்கி பார்த்தார் நீதிபதி. நீதிபதி செல்வந்தனிடம், நீர் நூறு பொற்காசுகள் காணவில்லை என்றுதானே அறிவிப்பு கொடுத்திருந்தீர், இப்போது நூற்றி இருபது பொற்காசுகள் என்று கூறுகிறீரே, எது உண்மை என்று விசாரித்தார். அதற்கு செல்வந்தன், அவசரத்தில் தெரியாமல் அறிவிப்பு கொடுத்து விட்டேன் என்று பொய் கூறினான். நீதிபதி பையை பார்த்துவிட்டு, அதில் நூறு பொற்காசுகள் தான் வைக்க முடியும், ஏமாற்ற நினைக்கிறான் செல்வந்தன், பொய் சொல்கிறான் என்று புரிந்து கொண்டார் நீதிபதி. நீதிபதி, பணப்பையில் நூற்றி இருபது பொற்காசுகள் வைத்திருந்தாயா என்று கேட்டார். நன்றாக நினைவு இருக்கிறது, பையில் நூற்றி இருபது பொற்காசுகள் வைத்திருந்தேன் என்றான் செல்வந்தன். பையில் நூறு பொற்காசுகள் வைக்கவே இடம் உள்ளது, அதற்கு மேல் வைக்க முடியாது. இது மிகவும் சிறிய பை. நீ தொலைத்த பணப்பை இதுவாக இருக்க முடியாது. யாரோ தொலைத்த பணப்பை இவனிடம் கிடைத்து உள்ளது. உரிமை கோராத பொருள் கிடைத்தவருக்கே சொந்தம். இந்த பணப்பை உழவனுக்கே உரியது. உன் பணப்பை வேறு யார் கையிலாவது கிடைத்திருக்கும் என தீர்ப்பு கூறினார் நீதிபதி. உன் பணப்பை கிடைக்கும் வரை பொறுத்திருக்க வேண்டும் என்றார்.
தீர்ப்பை கேட்ட செல்வந்தன் அதிர்ச்சியடைந்தான். பத்து பொற்காசுகளுக்கு ஆசைப்பட்டு மொத்த பொற்காசுகளையும் இழக்க நேரிட்டது என்று வருந்தினான். செய்வது அறியாது திகைத்து நின்றான். தான் செய்தது தவறு என்று புரிந்து கொண்டான். உடனே நீதிபதியிடம் மன்னிப்பு கேட்டான். இது என்னுடைய பணப்பைதான் ஐயா. இதில் நூறு பொற்காசுகள் மட்டுமே வைத்திருந்தேன். உழவனுக்கு பரிசாக பத்து பொற்காசுகள் வீணாக தர வேண்டுமே என்று நினைத்து ஏமாற்ற முயற்சித்து பொய் கூறினேன் என்று தன் தவறை ஒப்புக்கொண்டான். ஏமாற்ற நினைத்ததற்கு தகுந்த தண்டனை கிடைத்தது என வருந்தினான் செல்வந்தன். உடனே நீதிபதி, உன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறாய். உன்னை மன்னித்து விட்டோம். நல்லவர்களை சோதிப்பது இல்லை. எனவே உன்னிட உழவனிடம் அறிவித்தது போல பத்து பொற்காசுகளை தந்துவிட்டு உன் பணப்பையை பெற்றுக்கொள் என்று தீர்ப்பு வழங்கினார். நீதிபதியின் தீர்ப்பால் அனைவரும் மகிழ்ந்தனர். உழவனுக்கும் செல்வந்தனுக்கும் மிகவும் சந்தோஷம். எனவே எப்போதும் நேர்மையாக நடந்து கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். நேர்மையே வெற்றிக்கான சிறந்த வழி. முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.